அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் முகமது ஹுசேன், பாடியிலிருந்து வருகிறேன். அல்லாஹ் தாலா குர்ஆனில் உங்களது மார்க்கத்தை உங்களுக்கு நான் முழுமையாக்கி தந்துவிட்டேன் என்று கூறியிருக்கும் போது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இல்லாத உஸ்மான் ரலியல்லாஹு தாலா அவர்களால் உருவாக்கப்பட்ட ஜும்மாவில் கூடுதலான பாங்கை ஏன் சொல்ல வேண்டும்?
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு இருந்தது. ஹத்தீப் மிம்பர் படியில ஏறி உட்கார்ந்ததுக்கு பின்னால இப்பொழுது பாங்கு சொல்றாங்கல்ல, அந்த பாங்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் அப்படித்தான் இருந்துச்சு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் அப்படித்தான் இருந்துச்சு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்துக்கு பின்னால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம். அப்பொழுது இந்த ஜும்மாவுக்கு முதல் பாங்கு, இப்பொழுது பன்னிரண்டரை மணிக்கு ஒரு பாங்கு சொல்றோம்லங்க, அந்த பாங்கை உருவாக்கினார்கள். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தானே செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லை இல்ல, அப்புறம் ஏன் இதை செய்யணும் என்று இன்றைக்கு வஹாபிகள் ஒரு பாங்கு தான் இன்னைக்கு ஜும்மா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர ரெண்டு பாங்கு சொல்றது இல்லை. ஏன்னா அவங்க பார்வையில் அது பிதஅத் தான். இப்ப நம்ம யோசிக்கணும், அதுக்கு அவங்க சொல்றது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி தந்து விட்டேன்னு சொல்லிட்டான். மார்க்கம் தான் முழுமையாகிவிட்டது. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சதை நம்ம ஏன் செய்யணும் என்று வஹாபிகள் ஒரு கேள்வி வைக்கிறார்கள். இப்படி ஒரு கேள்வி அவர்கள் வைப்பது மார்க்கத்தினுடைய அறியாமையை தான் காட்டுகிறது. ஏன் தெரியுமா? இந்த வசனம் அரஃபாவுடைய மைதானத்தில் இறங்குனுச்சு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு கடைசி ஹஜ் செஞ்சாங்கல்ல, ஹஜ்ஜத்துல் வதான்னு சொல்லுவோம். அப்ப அரஃபாவுடைய மைதானத்தில் இருந்த போது இந்த வசனம் இறங்கியது. இந்த வசனம் இறங்கியதற்கு பின்னால் வட்டி சம்பந்தப்பட்ட வசனம் இறங்கியது, கடன் சம்பந்தப்பட்ட வசனம் இறங்கியது. அப்ப மார்க்கம் தான் முழுமையாய் போச்சு அப்படிங்கறதுனால இந்த கடன் சம்பந்தப்பட்ட வசனத்தெல்லாம் குர்ஆன்ல எடுத்துருங்க என்று இவங்க சொல்லுவாங்களா? மார்க்கம் தான் முழுமையாச்சுன்னு அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிட்டானே, அதனால வட்டி சம்பந்தப்பட்ட வசனம் எல்லாம் குர்ஆன் இருக்கக்கூடாதுன்னு இவர்கள் சொல்ல வருவார்களா? அல்லாஹ் தஆலா முழுமைக்கு ஆக்கி தந்து விட்டேன்டா என்ன அர்த்தம்? இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படை விஷயங்கள் முழுமையாகிவிட்டது அப்படின்னு கருத்து. ஆனா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களோடு மக்களாக இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் சட்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும், அப்படிதான் வந்துச்சு. அடுத்ததாக இவன் மார்க்கம் முழுமையாகிவிட்டது. மார்க்கம்னா என்ன? அந்த முழுமையான மார்க்கம்ங்கிறது என்ன? குர்ஆனும் ஹதீஸும் தானே. அந்த குர்ஆன் என்ன சொல்லுது? சஹாபா பெருமக்களை பின்பற்ற வேண்டும் என்றல்லவா சொல்லுது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் மினல் முஹாஜிரீன வல் அன்சார், முந்தியவர்கள் முதன்மையானவர்கள், அன்சார் தோழர்கள், முஹாஜிர் தோழர்கள், வல்லதீன தபஊஹும் பிஹ்சானின், அந்த சஹாபா பெருமக்களை பின்பற்றுகின்ற நன்மக்கள், ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், இவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள்.
வஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்தஹல் அன்ஹாரு, இறைவன் இந்த மக்களுக்காக சொர்க்கத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கிறான். அந்த சொர்க்கத்துக்குள்ளே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஹாலிதீன ஃபீஹா அபதா, இவர்கள் அந்த சொர்க்கத்திலே எக்காலமும் நிரந்தரமாக இருப்பாங்க. ஸாலிகல் ஃபௌசுல் அலீம், அதுதான் மகத்தான வெற்றி. இறைவன் இந்த நெடிய வசனத்துல சஹாபா பெருமக்களை பின்பற்ற வேண்டும், அப்படி பின்பற்றினாதான் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் கிடைக்கும், அப்பதான் சொர்க்கம் கிடைக்கும், அதுதான் மகத்தான வெற்றி என்றெல்லாம் சொல்லி இருக்கிறான்ல. முழுமையான மார்க்கம் அப்படிங்கிறது குர்ஆன். அந்த குர்ஆன் சொல்லுது சஹாபா பெருமக்களை பின்பற்ற வேண்டும் என்று. ஆகவே முழுமை பெற்ற மார்க்கம் என்பது வேற, சஹாபா பெருமக்களை பின்பற்றுதுங்கிறது வேற, அப்படி பிரிக்க கூடாது. அந்த முழுமை பெற்ற மார்க்கத்துக்குள்ளே தான் உள்ளடங்கி இருக்குது சஹாபா பெருமக்களையும் பின்பற்ற வேண்டும் என்று. ஆகவேதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை பின்பற்றணும் நம்ம சொல்றோம். அதுக்கு இன்னொரு விஷயம், முழுமை பெற்ற மார்க்கம்ங்கிறது என்ன? குர்ஆன் ஃபர்ஸ்ட் சொன்னோம். அடுத்தது ஹதீஸ். அந்த ஹதீஸ் என்ன சொல்லுது? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, அலைக்கும் பி சுன்னதி, என்னுடைய சுன்னத்தை பட்டு பிடித்துக் கொள்ளுங்க. வ சுன்னத்தில் குலஃபா ராஷிதீன் அல் மஹதியீன், நேர்வழி பெற்ற எனது ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தையும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூதிலே திர்மிதியிலெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முழுமைப்பட்ட மார்க்கம் என்பது ஹதீஸ். அந்த ஹதீஸ் சொல்லுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை பின்பற்ற வேண்டும் என்று. ஆகவே முழுமைப்பட்ட மார்க்கம்ங்கிறது வேற, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பின்பற்றது வேற என்று பிரிக்க கூடாது. அந்த முழுமைப்பட்ட மார்க்கத்துள்ளே தான் உள்ளடங்கி இருக்கிறது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று. ஆகவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சதை நாங்க செய்ய மாட்டோம் என்று சொன்னா இது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை புறக்கணிப்பதாக மேலோட்டமா தெரியும். ஆனா யதார்த்தத்திலே இவர்கள் குர்ஆனை புறக்கணிக்கிறார்கள். ஏன்? குர்ஆன் தான் சொல்லுது சஹாபா பெருமக்களை பின்பற்றும் சொல்லி, அவன் உஸ்மான் ரலியல்லாஹு பின்பற்ற மாட்டோம் என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவங்க புறக்கணிக்கிறாங்க, குர்ஆனை புறக்கணிக்கிறார்கள், இறைவனுடைய வசனத்தை புறக்கணிக்கிறார்கள். அதே போல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சதை நாங்க செய்ய மாட்டோம் சொன்னா மேலோட்டமா பார்த்தா அவங்களை புறக்கணிக்கிற மாதிரி தெரியும், யதார்த்தத்திலே நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணிக்கிறார்கள். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஏன் கலீஃபா கல்யாணம் பின்பற்றுங்கன்னு சொல்லி? அடுத்து ஹதீஸ்னா என்னங்க? இன்னைக்கு உள்ளவங்களை சொல்றாங்கல்ல ஹதீஸை பின்பற்றுவோம் ஹதீஸ் பின்பற்றுவோம் சொல்லி மூச்சுக்கு முன்னொரு தடவை சொல்றாங்களே, ஹதீஸ்னா என்ன? ஃபஅலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கவுலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தக்ரீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், செயல், அங்கீகாரம், இதுக்கு தான் ஹதீஸ்னு சொல்லுவாங்க. ஹதீஸ்களை வல்லுநர்கள் இப்படித்தான் வகுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு வஹாபிகள் அது ஒப்புக்கொள்றாங்க. ஹதீஸை பின்பற்ற வேணுங்கிற முடிவுக்கு வந்துவிட்டா நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லையும் பின்பற்றணும், அவருடைய செயலையும் பின்பற்றணும், அவர்களுடைய அங்கீகாரத்தையும் பின்பற்றணும். அப்பதான் ஹதீஸ் பின்பற்றதா அர்த்தம். ஆனா இன்னைக்கு வஹாபிகள் சொல்றாங்களே நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாதான் செய்வோம், இல்லாட்டா செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னா இப்ப ஹதீஸ ஒரு பகுதியை தான் பின்பற்றுவாங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல் அப்படிங்கிற பகுதியை தான் பின்பற்ற மாட்டாங்க பின்பற்றுவாங்களா? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்க அது பின்பற்ற மாட்டாங்களா?
இல்ல சொல்லியும் பின்பற்றும் என்று முடிவுக்கு அவர்கள் வந்துட்டா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பின்பற்றணும். காரணம் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஏன் ஹலீஃபாக்குடைய சுன்னத்தை பின்பற்றுங்கன்னு சொல்லி. இப்ப பாருங்க, சுன்னத் ஜமாத்தை பாருங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செயலும் பின்பற்றாங்க, சொல்லையும் பின்பற்றாங்க, அங்கீகாரத்தையும் பின்பற்றாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த பாங்கை இன்னைக்கு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இமாம் மிம்பர் படியில இமாம் ஏறி அமர்ந்ததுக்கு பின்னால பாங்கு சொல்லப்படுதுல, அந்த பாங்கு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்திய அந்த பாங்கையும் நம்ம சொல்றோம். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, என் ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை பின்பற்றுங்கன்னு, அதனால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூடுதலாக்கிய பாங்கையும் பின்பற்றும். ஹதீஸ் என்றால் முழுமையான சொல் மட்டும் செயல் மட்டும் அல்ல, எல்லாம் சேர்ந்ததுதான், அத்தனை பின்பற்றுகிறார்கள் சுன்னத் ஜமாத்தினர்கள். ஆனால் வஹாபிகளோ ஹதீஸை பின்பற்றோம்னு சொல்லிக்கிட்டு அந்த ஹதீஸில் ஒரு பகுதியான செயலை மட்டும் பின்பற்றோம் அப்படிங்கிறாங்க, சொல்ல பின்பற்ற மாட்டேங்கிறாங்களே. உண்மையிலே நாங்க சொல்லியும் தான் நாங்க பின்பற்றுவோம் அப்படின்னு சொன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செயல்பாட்டையும் பின்பற்றணும். காரணமே நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, என் கலீஃபாக்களுடைய சுன்னத்தையும் நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இன்னொன்னு, மார்க்க பிரகாரம் நடக்கணும்னு ஒரு முடிவுக்கு ஒரு ஆள் வர்றாரு. அப்ப குர்ஆன் ஹதீஸ் பிரகாரம் நடக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றானோ அவளையும் கேட்கணும். அல்லாஹ் சொல்றான் அத்தே உல்லா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, வா அத்தே ரசூல், இரத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்படுங்க. ஒரு ஆள் சொல்றான் இந்த ரெண்டுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அடுத்து அல்லாஹ் சொல்றான் இன்னொரு வசனத்துல சஹாபா பெருமக்கள் பின்பற்றுங்க, அதை நான் பின்பற்ற மாட்டேங்கிறாரு. அப்படின்னு சொன்னா இவர் குர்ஆன் எங்க பின்பற்றாரு? குர்ஆன்ல ஒரு பகுதி தானே பின்பற்றாரு. இப்ப இறைவன் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டும். என்ன கட்டுப்படுங்க நானா கட்டுப்படணும், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டுப்படணும் சொன்னானா கட்டுப்படணும், சஹாபா பெருமக்களை பின்பற்றணும் சொன்னானா அல்லாஹ் அதையும் செய்யணும். அல்லாஹ் பார்த்து உனக்கு கட்டுப்படணுமா அதை செய்யறேன் யா அல்லாஹ், உன் திருத்தூதர் கட்டுப்படணுமா அதையும் செய்யறேன் யா அல்லாஹ். ஆனா அதே நேரத்துல சஹாபா பெருமக்கள் பின்பற்றுங்கிறது அதை நான் பின்பற்ற மாட்டேன் யா அல்லாஹ் அப்படின்ட்டு ஒரு ஆள் சொன்னான்னு வச்சுக்கிறேங்க, அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானா அந்த மனிதனை? அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க அலைக்கும் சுன்னதி, ஏன் சுன்னத்தை எடுத்துக்கிறேங்க அப்படிங்கிறாங்க. அதை எடுத்துக்கிற அதை எடுத்துக்கிறோம். இப்ப சுன்னத்து ஹுலஃபா ராஷிதீன் ஹலீஃபாக்கள் சுன்னத்தை பின்பற்றுங்க சொல்லும் பொழுது வஹாபிகள் அதை நாங்க பின்பற்ற மாட்டோம், யாரும் சொல்லலாம் உங்களுடைய சுன்னத்தா எவ்வளவு வேணுமானாலும் நாங்க செய்யறோம், ஆனா ஹலீஃபாக்கள் சொன்னதை அதை செய்ய மாட்டோம். இப்ப ஸல்லல்லாஹு சொல்றாங்க நான் சொல்றேன் என் ஹலீஃபாக்கள் பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி, நீங்க சொன்னாலும் சரிதான் பின்பற்ற மாட்டோம் அப்படிங்கிற நிலைமையில தானே இந்த வஹாபி இன்னைக்கு இருக்கிறாங்க. ஹலீஃபாக்களை பின்பற்றுகிறோம் என்றால் எதற்காக? இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கிறனால தானே. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாலும் சரிதான், சஹாபா பெருமக்கள் பின்பற்ற மாட்டோம் என்றால் இவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தானே புறக்கணிக்கிறாங்க. அப்ப இவங்க ஹதீஸும் பின்பற்றல. இப்ப நமக்கெல்லாம் ஒரு நிகழ்ச்சி தெரியும், அல்லாஹ் தாலா எனக்கு சஜிதா செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்படி சஜிதா செஞ்சிட்டான். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து சஜிதா செய்யணும்னு மாட்டேன்ட்டான். அல்லாஹ் தாலா சந்தோஷப்பட்டானா? பரவாயில்ல எனக்கு மட்டும்தானே சஜிதா செய்யணும்னு சொல்றான் இப்லீஸ், சந்தோஷப்படல, தூக்கி எறிஞ்சான். ஏன்? இறைவனுக்கு கட்டுப்படுதல் சொன்னா இறைவன் என்ன சொன்னாலும் கேட்கணும், அதுதான் இறைவனுக்கு கட்டுப்படுதல்.
ஆனா மலக்குமார்கள் அப்படி செஞ்சாங்க, வெற்றி பெற்றுட்டாங்க. ஆனா இப்லீஸ் செய்யல, அதனால தோல்வி அடைஞ்சிட்டான். இப்ப பாருங்க, நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்ற முடிவுக்கு வந்துட்டான். அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும். ஏன் சுன்னத்தை எடுங்கன்னு சொன்னாங்களா கேட்கணும். ஏன் கலீஃபாக்கள் சுன்னத்தை எடுங்கன்னாங்களா கேட்கணும். அப்பதான் நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றதா ஆகும். இல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை மட்டும் தான் பின்பற்றுவோம், சஹாபா பெருமக்களை பின்பற்ற மாட்டோம், அது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாலும் சரிதான் என்றால் இவர்கள் எங்கே ஹதீஸை பின்பற்றுகிறார்கள்? ஆகவே வெளிப்படையில பார்த்தா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செஞ்சதை தான் நாங்க செய்யல என்பது போன்று தோன்றும். ஆனால் யதார்த்தத்தில் பார்க்கின்ற போது அவர்கள் குர்ஆனை புறக்கணிக்கிறாங்க, ஹதீஸை புறக்கணிக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஆனால் சுன்னத் ஜமாத்தினர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவை பின்பற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு வந்த காரணம் குர்ஆன் அப்படி சொல்கிறது, ஹதீஸ் அப்படி சொல்கிறது என்பதால் தான். இதுல யாராவது குறை செஞ்சா, இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஆள் பின்பற்றலன்னு வைங்க, மறுமையில அல்லாஹ் கேள்வி கேட்பான், ஏன் பின்பற்றல அவன் கேட்பான். நான் குர்ஆன்ல சொல்லியிருந்தானா இல்லையா? சாபா பெருமக்களை பின்பற்றனா அதுதான் மகத்தான வெற்றின்னு சொல்லியிருந்தானா இல்லையா? ஏன் நீ பின்பற்றல என்று கேட்டால், இன்றைய வஹாபிகள் அவர்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் மறுமையில எப்படி பதில் கூறி தப்பி பிழைப்பார்கள் என்பதை அவங்க யோசித்து பார்க்க வேண்டும்.